அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்புக்குரிய மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் ஆறாவது பாடம். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இலக்கண சட்டங்களில் ஒன்று ஹுரூஃபுல் ஜர். ஹர்ஃப் என்றால் எழுத்து, ஹுரூஃப் என்றால் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அது முஃப்ரது ஒருமை, இது ஜம்மு பன்மை. ஹுரூஃப் என்பது பன்மை, எழுத்துக்கள். ஜர் என்றால் நம்ம மக்தபில் படிச்சிருக்கோம் பார்த்துருப்பீங்களா, ஜபரு, பேசு, ஜேரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஜேருன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஜர்ருன்னு நம்ம சொல்கிறோம். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஹுரூஃபுல் ஜர், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள், அதாவது ஒரு இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் என்ன? இந்தந்த எழுத்துக்கள் வந்து ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்து ஜர்ரு செய்யப்படும். இது ஷார்ட்டாக நீங்கள் விளங்கி வச்சுக்கோங்க. நான் இப்போ எக்ஸாம்பிள் தெளிவாக நான் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவாக புரியும். பாருங்கள், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபீ, ஃபீனா என்ன அர்த்தம்? லே அப்படின்னு அர்த்தம். லேன்னா புரியுதில்ல, தண்ணியிலே, அதுபோல் பணத்திலே, மரத்திலே, பானையிலே அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த லே, அதுக்கு ஃபீன்னு சொல்லுவாங்க அரபியில். அடுத்து மின், மின்னா இருந்துன்னு அர்த்தம். அங்கிருந்து, இங்கிருந்து, இங்கிருந்து போனான், அங்கிருந்து வந்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால் மின்னுன்றது இருந்துன்ற அர்த்தம் கொடுக்கும். அடுத்து அலா, அலா என்பது மீது அப்படின்ற அர்த்தம் கொடுக்கும். இலா என்பது பக்கம் என்ற அர்த்தமும் கொடுக்கும். சில இடங்களில் வரை என்ற அர்த்தமும் கொடுக்கும். சரி, இந்த நான்கு எழுத்துக்கள் ஹுரூஃபுல் ஜர். இதை தாண்டி நிறைய ஹுரூஃபுல் ஜர்கள் இருக்குது. இன்ஷால்லா வரக்கூடிய பாடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இந்த நான்கு எழுத்துக்கள் நம்ம படிச்சுப்போம். இது மெயினான எழுத்துக்கள். அடிக்கடி அரபி புழக்கத்தில் இந்த நான்கு எழுத்துக்கள் தான் அடிக்கடி வரும். இப்போ இந்த நான்கு எழுத்துக்கள் ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யணும். அவ்வளோதான் சட்டம். இப்போ உங்களுக்கு உதாரணம் பாருங்கள். பைத்துன்னா என்னது? வீடு. இது வந்து ஃபியாலா இஸ்மா, இஸ்மு ஒரு பெயர் சொல், அப்படி தானே? இப்போ பைத்துன் அப்படின்றது வீடு. கடைசி எழுத்துக்கு என்ன இருக்குது? பைத்துன். பைத்துன் அந்த தாமல் என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? தோபேஷ் இருக்குமா இல்லையா? இருக்குமா இருக்காதா? அப்போ தோபேஷ் இருக்கும். இப்போது நான் இந்த நான்கு ஹுரூஃபுல் ஜர், ஜரு செய்யக்கூடிய எழுத்துக்கள்லேருந்து ஏதாவது ஒரு எழுத்தை அந்த இஸ்முக்கு முன்னாடி போட்டுடுறேன். அப்படி போட்டால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்து என்ன செய்ய வேண்டும்? ஜர்ரு செய்ய வேண்டும். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஒரு இஸ்முக்கு முன்னாடி ஹுரூஃபுல் ஜர் வந்துட்டுன்னா அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்து ஜர்ரு செய்யணும். அவ்வளோதாங்க சட்டம், பெருசாக எதுவும் இல்லை. பாருங்கள், ஃபில் பைத்துவா பைத்தியா, பை தி, அப்போ வீட்டிலே. ஏன் ஃபீன்றது ஹுரூஃபுல் ஜர், அதனால் அடுத்து வரக்கூடிய இஸ்முனுடைய கடைசியில் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு, கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. அலல் பைத்தி வீட்டின் மீது. இப்போ அலான்றது ஹுரூஃபுல் ஜர், அதனால் அடுத்து வரக்கூடிய அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. மினல் பைத்தி வீட்டிலிருந்து, இலல் பைத்தி வீட்டின் பக்கம். அப்போது ஹுரூஃபுல் ஜர்ரு ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு வேறு ஏதாவது எக்ஸாம்பிள் நம்ம பார்ப்போமா? இப்போ மஸ்ஜித் எடுத்துக்கோங்க. மஸ்ஜித், மஸ்ஜித்னு என்னது? பள்ளிவாசல். இப்போது அலல் மஸ்ஜிதி வருமா, மஸ்ஜிது வருமா? எது வரும்? அலான்றது ஹுரூஃபுல் ஜர்ரு தானே. அப்போ மஸ்ஜிதி வருமா, கசர் செய்யணுமா, அதை அதாவது கடைசியில் வந்து ஜர்ரு செய்யணுமா, அல்லது பேஷு கொடுக்கணுமா, லம்மு கொடுக்கணுமா? மஸ்ஜிதூன்னு நம்ம வாசிக்கிறோம், மஸ்ஜிதீன்னு வாசிக்கணுமா? எப்படி வாசிக்கணும்? மஸ்ஜிதுன்றது ஒரு இஸ்மு, அந்த இஸ்முக்கு முன்னாடி அலா வந்திருக்கு, அலான்றது ஹுரூஃபுல் ஜர்ரு தானே. அப்போது ஹுரூஃபுல் ஜர் ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் கடைசி எழுத்துக்கு என்ன செய்யணும்? அந்த இஸ்முக்கு கசர் செய்யணும்ல, அதாவது ஜர்ரு செய்யணுமா இல்லையா? அப்போது அலல் மஸ்ஜிதி, இலல் மஸ்ஜிதி, ஃபில் மஸ்ஜிதி, மினல் மஸ்ஜிதி. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஃபீயோ மின்னோ அலாவோ ஒரு இஸ்முக்கு முன்னாடி வந்தால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்ய வேண்டும். இதுதான் ஹுரூஃபுல் ஜர்ருனுடைய சட்டங்கள். இதை தாண்டி நிறைய ஹுரூஃபுல் ஜர்ருகள் இருக்குது. இன்ஷால்லா அடுத்தடுத்து நம்ம பாடங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம படிச்சுக்கிட்டே போவோம். சரிங்களா? சரி, இன்ஷால்லா இப்போ பாடத்துக்குள்ளே போவோமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆறாவது பாடம். இந்த பாடத்தில் நம்ம என்ன விஷயத்தை கற்றுக்க போகிறோம் அப்படின்றத நான் முன்னாடியே உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டேன். வந்து ஹுரூஃபுல் ஜர், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆறாவது பாடம். முதலாவது உதாரணம் பாருங்கள். அல் பைத்து, பைத்து, பைத்துன் அப்படின்றது நக்கீரா. அல் பைத்து அப்படின்னு வந்தால் அது மாரிஃபா. அதாவது ஒரு இஸ்முக்கு முன்னாடி அலிஃப்லாம் வந்தால் அது மாரிஃபா, குறிப்பான பெயர் சொல். அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு தன்மீன் போக்கப்பட்டு நார்மலான பேஷ், அதாவது லம்மு தான் என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும் அப்படின்னு நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சென்ற பாடங்களில் சொல்லியிருக்கேன். அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் வராது, தன்வீன் வந்தால் அலிஃப்லாம் வராது.
புரியுதுல்ல உங்களுக்கு? நக்கீரா மாரிஃபானா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி உள்ள பாடங்களை சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அல் பைத்து அந்த வீடு, அல் மதரசத்து அந்த மதரசா. சரி, அடுத்து பாருங்கள், ஃபீ. ஃபீயை வச்சு உதாரணம் கொடுக்குறாங்க. ஃபீ, ஃபீனா என்ன அர்த்தம்? லே அப்படின்னு அர்த்தம், அப்படி தானே? இப்போ ஃபில் பை தூவா, ஃபில் பை தீயா, ஃபில் பை தீ தானே போட்டிருக்காங்க. ஏன் ஃபில் பை தீ? ஒரு இஸ்முக்கு முன்னாடி ஹுரூஃபுல் ஜர், ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள், இந்த ஃபீயோ அலாவோ இலாவோ மின்னோ வந்தால் அடுத்து இந்த எழுத்துக்களுக்கு அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு கடைசியில் என்ன செய்யணும்? கடைசி எழுத்துக்கு ஜர்ரு செய்யணுமா? அதான் ஃபில் பைத்தி, வீட்டிலே. அடுத்து பாருங்க, ஃபில் மதரசத்தியா, ஃபில் மதரசத்துவா, ஃபில் மதரச தி. ஏன்? ஹுரூஃபுல் ஜர், ஃபீன்றது ஹுரூஃபுல் ஜர், அதனால் அடுத்து வந்த அந்த இஸ்முக்கு ஜர் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஃபில் மதரசத்தி. அடுத்து பாருங்கள், அல் ஃபர்சு. அல் ஃபர்சு அப்படின்னா அந்த குதிரை. அல் ஜமலு அப்படின்னா அந்த ஒட்டகம். இப்போ பாருங்க, அலா, அலான்றது ஹுரூஃபுல் ஜர் தானே. இப்போ அலல் ஃபர்சி, அலல் ஃபர்சுவா அல் ஃபர்சியா, ஃபர்சி. ஏன் இந்த இஸ்முக்கு கசர் செய்யப்பட்டிருக்கு, கடைசியில் ஜர் செய்யப்பட்டிருக்கு? அலான்றது ஹுரூஃபுல் ஜர். இப்போ அலா வந்ததுனால அந்த இஸ்மினுடைய கடைசியில் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு, கசரு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம விளங்கிக்கணும். சரி, அலான்னா மீதுன்னு அர்த்தமா? இப்போ அலல் ஃபர்சி எது மீது? குதிரையின் மீது. அடுத்து பாருங்கள், அலல் ஜமலி ஒட்டகத்தின் மீது. இப்போ அலா ஹுரூஃபுல் ஜர்னால ஜம லூ லூ அப்படின்ற இடத்துல ஜமலீன்னு என்ன செஞ்சுருக்காங்க? ஜர்ரு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அலா வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், அல் மைதானு. மைதான்னா என்னது? அல் மைதானு, மைதானுன்னா என்னது? மைதானு கிரவுண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஃபுட்பால், வாலிபால் இந்த பசங்கள்லாம் விளாடுவாங்கள்ல கிரவுண்டு, அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க? மைதானு அப்படின்னு சொல்லுவாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? சரி, இப்போ அல் மைதானு அந்த மைதானம், அந்த கிரவுண்டு. அல் மஸ்ஜிது அந்த பள்ளிவாசல். இவன் பாருங்க, இலா, இலான்னா பக்கம் அப்படின்னு அர்த்தம். இலல் மைதானுவா மைதானியா, மைதானி மைதானத்தின் பக்கம், அதாவது கிரவுண்டின் பக்கம். புரியுதா உங்களுக்கு? இப்போ இலான்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்து. அதனால் மைதானு அப்படின்றது மைதானின்னு மாறிட்டு. இலல் மஸ்ஜிதி பள்ளிவாசலின் பக்கம். இப்போ இலான்றது ஹுரூஃபுல் ஜர், இலா வந்ததுனால அடுத்து வரக்கூடிய இஸ்மான அந்த மஸ்ஜித் என்பது கடைசியில் ஜர்ரு செய்யப்பட்டிருக்கு. மஸ்ஜிது அப்படின்றது இலல் மஸ்ஜிதி அப்படின்னு மாறிட்டு. அடுத்து பாருங்கள், அல் வலது அந்த குழந்தை, அல் வாலிது வாலிதா தந்தைன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த தந்தை. இவன் பாருங்கள், நான் ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அதாவது ஹுரூஃபுல் ஜர்ரை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹுரூஃபுல் ஜர்கள் இருக்குது. நம்ம இந்த பாடத்தில் ஒரு முக்கியமான நாளை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா நான் போக போக உங்களுக்கு இன்ஷால்லா நான் சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போது ஃபி, மின், இலா, அலா இதை தாண்டி இன்னொரு ஹுரூஃபுல் ஜர் இருக்குது. அதான் என்னது? லீ. அதான் என்னது? லீ. இப்போ லீன்றதும் ஹுரூஃபுல் ஜர் தான். ஒரு இஸ்மோட லீ கனெக்ட் ஆகி, அதாவது சேர்ந்து வந்தால் அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு ஜர்ரு செய்யணும். பாருங்கள், லில் வலதி. இப்போ இந்த லீக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும் தெரியுமா? இப்போ அலானா மீது, இலானா பக்கம் அல்லது வரைன்னு அர்த்தம் கொடுக்கலாம். மின்னா இருந்து, ஃபீனா லே இப்படின்னு அர்த்தம் கொடுக்குறேன்ல. இப்போ லீக்கு என்ன அர்த்தம் கொடுக்கணும்னா, லீ அப்படின்னா இக்கு அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும். அதற்கு, இதற்கு, அதற்காக, இதற்காக, வந்ததற்காக, போனதற்காக, அந்த இக்கு சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த இக்குக்காக வேண்டி லீ சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ லீ, லீ என்பது இக்குன்ற அர்த்தம் வரும். பாருங்க, லில் வலதி குழந்தைக்கு, குழந்தைக்கு. இப்போ லீ வந்ததுனால வலது அப்படின்றது வந்து வலதின்னு மாறிட்டா. கடைசி எழுத்து ஜரு செஞ்சுருக்காங்களா? ஏன் ஜரு செஞ்சுருக்காங்க? அப்போ லீன்றது ஹுரூஃபுல் ஜரில் கட்டுப்பட்டது. இப்போ லீயும் ஹுரூஃபுல் ஜர் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், அதே மாதிரி இந்த ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். லீ அப்படி அந்த லீயை வந்து தனியாக வச்சுட்டு அல் வலதின்னு போட்டிருக்காங்கல்ல தனியாக. அது ஏன்னா, அதாவது ஒரு மாரிஃபா, அதாவது அல் வலதின்னு தானே இருக்குது, அது மாரிஃபா தானே, அலிஃப்லாம் வந்திருக்குல்ல முன்னாடி. இப்போது ஒரு மாரிஃபாவுக்கு முன்னாடி, ஒரு மாரிஃபாவான குறிப்பான பெயர் சொல்லுக்கு முன்னாடி லீ வந்தால் அந்த அலிஃபை ஸ்கிப் பண்ணிடணும். அலிஃபை எடுத்துட்டு லில் வலதி அப்படின்னு சேர்த்தும் எழுதணும், சேர்த்து என்ன செய்யணும், வாசிக்கணும். அப்படி தான் போட்டிருக்காங்க பாருங்கள். லில் வலதி தானே போட்டிருக்காங்க. அந்த இடத்துல அலிஃப் இருக்கா, அலிஃபை எடுத்துருவாங்க. அதான் லில் வலதின்னு போட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரி கவனிங்க, லில் வலதி முடிஞ்சா இப்போ லில் வாலிதி. இப்போ லீன்னு என்னது? இக்குன்னு அர்த்தம், அப்படி தானே? வாலிதுனா தந்தை, அப்போ தந்தைக்கு, தந்தைக்கு அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும்.
இப்போ வாலிது அப்படின்னு தானே இருந்துச்சு, ஏன் வாலிதின்னு போட்டாங்க? அப்போ லீன்றது என்னது? ஹுரூஃபுல் ஜர். அதனால் இந்த இஸ்முனுடைய கடைசியில் ஜர் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்கள், அல் பைத்து. அல் பைத்துனா அந்த வீடு, அல் மதரசத்து அந்த மதரசா. இப்போ மினல் பைத்தி வீட்டில் இருந்து. இப்போ மின்னா இருந்துன்னு அர்த்தம் கொடுக்கணும். மினல் பைத்தி வீட்டில் இருந்து. இப்போ பைத்துன்றது பைத்தின்னு மாறிட்டு பாருங்கள். ஏன்? மின்ன்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்து. அதனால் அடுத்து வரக்கூடிய இஸ்மு அந்த பெயர் சொல் என்பது கடைசியில் ஜர் செய்யப்பட்டு வருது. அடுத்து பாருங்கள், மினல் மதரசத்தி மதரசாவில் இருந்து. இப்போ மின்னுன்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்துக்களில் ஒன்று. அதனால் அடுத்து வரக்கூடிய இஸ்மினுடைய கடைசியில் மதரசத்து அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக பதிலாக எழுதுறதுக்காக பதிலாக மதரசத்தின்னு எழுதுகிறோம். ஏன்? ஹுரூஃபுல் ஜர் எது? இந்த இஸ்முக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? மின் வந்திருக்கு. அதனால் அந்த இஸ்மினுடைய கடைசியில் ஜர் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், ஃபில் குர்ஆ நேவா ஃபில் குர்ஆனியா, ஃபில் குர்ஆனி குர்ஆனிலே. ஏன்னா ஃபீன்றது ஹுரூஃபுல் ஜர் தானே, ஹுரூஃபுல் ஜர். அதனால் குர்ஆனு அப்படின்றது குர்ஆனின்னு மாறிட்டு. விளங்கிச்சா? அடுத்து பாருங்கள், மினல்லாஹியா மினல்லாஹுவா, மினல்லா ஹி. ஏன்? மின்ன்றது ஹுரூஃபுல் ஜர். அப்போ அடுத்து வரக்கூடிய அல்லாஹ்ன்ற இஸ்மு பெயர் சொல்லுக்கு அந்த கடைசியில் என்ன கொண்டு வரணும்? கசர் கொண்டு வரணுமா இல்லையா? ஜர்ரு கொண்டு வரணுமா இல்லையா? அப்போ மினல்லாஹி அல்லாஹ்விடமிருந்து, ஃபில் குர்ஆனி குர்ஆனிலே. அடுத்து பாருங்கள், மினல் பைத்தி வீட்டிலிருந்து, இலல் மஸ்ஜிதி பள்ளிவாசலின் பக்கம், இலல் மைதானி கிரவுண்டின் பக்கம், ஃபில் லாயிபி. ஃபில் லாயிபி அப்படின்னு என்ன அர்த்தம்? லாயிபுன்னு என்னது? விளையாட்டிலே. ஃபில் லாயிபி, ஃபீனா லே, லாயிபுனா விளையாட்டிலே, ஃபில் லாயிபி விளையாட்டிலே அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும். இப்போ லாயிபி கடைசியில் அந்த லாயிபி பாக்கு கசர் செய்யப்பட்டிருக்கா. ஏன்? ஃபீன்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்து வந்ததுனால அடுத்து வரக்கூடிய இஸ்மினுடைய கடைசியில் என்ன செஞ்சுருக்கோம்? ஜர் செஞ்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், லில்லாஹி. லில்லாஹி, லில்லாஹினா அல்லாஹ்விற்கு, லீனா இக்கு, லாஹினா இறை, லாஹினா இறைவன், இலாஹ்னு என்னது? இறைவன், கடவுள் அப்படின்ற அர்த்தம் கொடுக்கும். லில்லாஹி அல்லாஹுவிற்கு. இப்போ லில்லாஹி லீ முன்னாடி வந்ததுனால கடைசி எழுத்துக்கு என்ன கொடுத்துருக்கோம்? கசரு கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்கள், லில் வலதி குழந்தைக்கு. இப்போ லீன்றது ஹுரூஃபுல் ஜர் தானே, அதனால் வலதி கடைசிக்கு ஜரு செஞ்சுருக்கோம். அலல் வாலிதி தந்தையின் மீது. இப்போ அலான்றது ஹுரூஃபுல் ஜர் தானே, அதனால் கடைசி எழுத்துக்கு தாலுக்கு ஜரு செஞ்சுருக்கோம். அப்போது ஒரு இஸ்முக்கு முன்னாடி ஹுரூஃபுல் ஜர் வந்தால் அந்த இஸ்மினுடைய கடைசி எழுத்துக்கு ஜரு செய்யணும். இதுதான் நாம் இன்றைக்கு பார்த்த பாடத்தினுடைய வட்டுருக்கம் சுருக்கம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மின்ஹாஜுல் அரபியாவில் ஏழாவது பாடத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த ஏழாவது பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ உதாரணத்துக்கு எங்கே போகிற, எங்கே வந்த, எங்கே இருக்கிற, எங்கேருந்து வர்ற அப்படின்னு இந்த எங்கே எங்கேன்னு பயன்படுத்துவோம். புழக்கத்தில் எங்கே எங்கேன்னு ஒரு கொஸ்டினுக்காக வேண்டி, கேள்விக்காக வேண்டி நம்ம பயன்படுத்துவோம் நம்ம தமிழில். இப்போ இது அரபியில் எப்படி பயன்படுத்துவாங்க? இதுக்கு அரபியில் என்ன வேர்டுனா ஐன. ஐனன்னா எங்கே அப்படின்னு பொருள்படும். அடுத்து எப்படி இருக்க, எப்படி உன்னால் முடிஞ்சிச்சு, சாப்பாடு எப்படி இருந்துச்சு, ஜூஸ் எப்படி இருந்துச்சு, எப்படி எப்படி அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டினாக கேட்போம்ல, இதுக்கு அரபியில் கைஃப, கைஃபன்னா எப்படி அப்படின்ற அர்த்தம் கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டை தான் நம்ம இன்ஷால்லா இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், வலதுன்னு என்னது? குழந்தை. சரி, இப்போ குழந்தை எங்கே அப்படின்றத நம்ம தமிழில் கேட்குறோம். அதை அரபியில் எப்படி பயன்படுத்துவோம்? எங்கே அப்படின்றதுக்கு அரபியில் நம்ம என்ன வேர்டு யூஸ் பண்ணணும்? ஐன, அப்படி தானே? அப்போது ஐனல் வலது, ஐனல் வலது. ஐனன்னா எங்கே, வலதுன்னு என்னது? குழந்தை. அப்போது குழந்தை எங்கே, குழந்தை எங்கே. அடுத்து பாருங்கள், கைஃப. கைஃபனா எப்படி, வலதுன்னு என்னது? குழந்தை. அப்போ குழந்தை எப்படி, குழந்தை எப்படி அப்படின்னு மொட்டை கட்டையை அர்த்தம் வச்சிடக்கூடாது. குழந்தை எப்படி இருக்கிறது அப்படி தானே கேட்போம். குழந்தை எப்படி அப்படின்னா கேட்பாங்க. குழந்தை எப்படி இருக்கிறது, குழந்தை நல்லா இருக்கா, எப்படி இருக்குது அப்படி தானே கேட்போம். அப்போது அந்த இருக்கிறதுன்ற அர்த்தம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கணும். இடத்துக்கு தோதுவா, அந்த இடத்துக்கு என்ன பொருள் விழுமோ அந்த பொருளுக்கு தோதுவா நம்ம எக்ஸ்ட்ரா இதே மாதிரி அர்த்தங்களை அரபி புழக்கத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டியதான், சேர்த்து சொல்லிக்க வேண்டியதான். அப்போ கைஃபல் வலது, குழந்தை எப்படி இருக்கிறது, குழந்தை எப்படி இருக்கிறது, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்போம். சரிங்களா? அப்போ ஐனன்னா எங்கே, கைஃபனா எப்படி. இது ஒரு கொஸ்டின், ஒரு கேள்விக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். சரி, இன்ஷா அல்லாஹ் இப்போ பாடத்துக்கு போமா? கவனிங்க, ஏழாவது பாடம் ஐனல் வலது. ஐனன்னா எங்கே, வலதுன்னா என்னது? குழந்தை. குழந்தை எங்கே. அல் வலது குழந்தையாகிறது. அலா, அலானா என்ன படித்தோம்? மீது. இப்போ அலான்றது ஹுரூஃபுல் ஜர், ஜர் செய்யக்கூடிய எழுத்தானே. இப்போ அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு கடைசி எழுத்துல ஜர்ரு செஞ்சு தான் ஆகணும். கவனிங்க, ஜர்ரு செய்யப்பட்டிருக்கான் பாப்போமா. அலல் குர்சி, ஜர் செஞ்சுருக்காங்களா கடைசியில்? அப்போ ஹுரூஃபுல் ஜர் வந்தால் அடுத்து வரக்கூடிய இஸ்முக்கு ஜர் செய்யப்படும். அலல் குருசியி, குருசியின் மீது, அதாவது நாற்காலி. குருசி அப்படின்னா நாற்காலின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாற்காலியின் மீது இருக்கிறது. அல் வலது குழந்தையாகிறது. அலல் குருசி நாற்காலியின் மீது, அதாவது சேரின் மீது, நாற்காலியின் மீது இருக்கிறது. சரி, ஐனல் குருசியு, குருசி எங்கே, அதாவது நாற்காலி எங்கே? ஐனனா எங்கே, குருசியுன்னா நாற்காலி, நாற்காலி எங்கே, சேர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அல் குருசியு நாற்காலி என்பது அலா மீது, அர்லி, அர்லுன்னா என்னது? பூமின்னு அர்த்தம். பூமியின் மீது இருக்கிறது. இப்போ நாற்காலி எதில் இருக்குது? பூமியின் மீது இருக்கிறது. இப்போ இந்த அலான்றது ஹுரூஃபுல் ஜர், அதுக்கு அடுத்து வரக்கூடிய அர்லுன்ற பூமின்ற இஸ்முக்கு கசர் செய்யப்பட்டிருக்க கடைசியில் அலல் அர்லி வந்திருக்கா? சரி, அடுத்து பாருங்கள். ஐனல் கலமு, கலம்னா என்னது? பேனான்னு அர்த்தம், சரிங்களா? எழுதுறோம்ல பேனா, அந்த பேனா. ஐனல் கலமு பேனா எங்கே? அல் கலமு பேனா என்பது பேனாவாகிறது. ஃபில் ஜைபி, ஜைபின்னு ஜோப்னு அர்த்தம். சட்டப்பையில் ஜோப் வச்சு தைக்கிறோம் இல்லையா, ஜைபில் இருக்குது, ஜோபில் இருக்குது அப்படின்னு அர்த்தம், புரியுதா? அப்போ அல் கலமு அந்த பேனாவாகிறது, ஃபில் ஜைபி ஜோபிலே இருக்கிறது. அடுத்து பாருங்க, கைஃப எப்படி, வலது குழந்தை. இப்போ குழந்தை எப்படி இருக்கிறது? குழந்தை எப்படின்னு அர்த்தம் சொல்லக்கூடாது, குழந்தை எப்படி இருக்கிறது. கைஃபல் வலது குழந்தை எப்படி இருக்கிறது? அல் வலது குழந்தை என்பது குழந்தையாகிறது, தொய்யவுன் பரிசுத்தமாக இருக்கிறது, அதான் நல்லா இருக்குது, குழந்தை ஹைர் நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். தொய்யிபுன் பரிசுத்தமாக இருக்கிறது. ஐனல் சமக்கு, சமக்குனா மீனுன்னு அர்த்தம். மீன் எங்கே இருக்கிறது? அஸ் சமக்கு மீனாகிறது, ஃபில் மா இ தண்ணீரிலே இருக்கிறது. மா அப்படின்னா தண்ணீர், மா உன் அப்படின்னா தண்ணீர்னு அர்த்தம், சரிங்களா? ஃபில் மா இ தண்ணீரிலே இருக்கிறது. இப்போ இந்த ஃபீன்றது ஹுரூஃபுல் ஜர், அதனால மா இ அந்த கடைசியில் ஹம்சா கசரு செய்யப்பட்டிருக்கு. சரி, அடுத்து பாருங்க, ஐன ஜஹ்ரு, ஜஹர்னா பூன்னு அர்த்தம். ஐனன்னா எங்கே, ஐன ஜஹ்ரு பூ எங்கே? அஸ் ஜஹ்ரு பூ என்பது பூவாகிறது. அலஸ் சஜரி, அலஸ் சஜரி, ஷஜர்னா மரம்னு அர்த்தம், சரிங்களா? அலானா மீது, அல ஷஜரி மரத்தின் மீது இருக்கிறது, மரத்தின் மீது இருக்கிறது. இப்போ அலான்றது ஹுருஃபுல் ஜர், அதனால் ஷஜரு அப்படின்றது சஜரியாக மாறி இருக்கு. அந்த இஸ்மு கடைசியில் ஜரு செய்யப்பட்டிருக்கு. கைஃப, கைஃபனா எப்படி இருக்கிறது? ஜஹ்ரு, கைஃப ஜஹ்ரு பூ எப்படி இருக்கிறது? அஸ் ஜஹ்ரு பூவாகிறது. பூ என்பது ஜமீலுன் அழகாக இருக்கிறது. அப்போ இந்த பாடத்தை நம்ம பார்த்தது ஐன அப்படின்னா எங்கே அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். அதுபோல் கைஃப அப்படின்னா எப்படின்ற அர்த்தத்தை நம்ம கொடுக்கன்றதை பார்த்தோம். சில புதிய வார்த்தைகளும் பார்த்தோம். எதை படித்தோமோ அதை விளங்கி அதுபடி அந்த விளக்கத்தை மற்றவர்களுக்கும் கற்பிப்பதற்கும் நாமும் புரிந்து வாழ்வதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபிக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் சந்திப்போம்.